அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே ஆர்டர் பண்ண வெள்ளி தாலி செயின் எல்லாமே ரெடியாகி வந்துருச்சு. சுத்த வெள்ளியை பயன்படுத்தி தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு செய்யப்பட்ட கையால் ஹேண்ட்மேட் ஒர்க்கில் செய்யப்பட்ட வெள்ளி தாலி செயின் எல்லாமே செஞ்சு ரெடியாகி வந்துருச்சுங்க. இந்த செயின் வந்து மஞ்சுளா மேடம் அயோத்தியப்பட்டினத்துலேருந்து, சேலம் அயோத்தியப்பட்டினத்துலேருந்து நம்மகிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு கிராம் இது. அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. நெக்ஸ்ட் செயின் சுமித்ரா மேடம் தேனி மாவட்டத்துலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இது வந்து இருபத்தி நாலு கிராமு குண்டு செயின். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நம்ம தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு தங்க வேலைப்பாடோடையே செய்கிறோம். இதுக்கு மேலே three layer gold plated polish வந்து போடுறோங்க, போட்டு கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் செயின் வந்து கனிமொழி மேடம் ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஏன் நான் ஒவ்வொரு வீடியோலையும் கஸ்டமரோட நேம் அண்டு டிஸ்ட்ரிக் சொல்கிறோம் அப்படின்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஆர்டர் பண்ணுறங்கிறப்ப உங்களுக்கும் ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கும். அது இல்லாமல் பிடிக்கும், நம்ம ஊருக்காரங்க நம்ம ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப அதுவும் உங்களுக்கு வந்து ஒரு பிடிக்கிற விஷயமாகவும் இருக்கும். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறோம். கனிமொழி மேடம் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட்டு இந்த செயின் வந்து சுகன்யா மேடம், இந்த மாடல் வந்து சுகன்யா மேடம் வந்து விருதுநகர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. முன்ன காட்டினது வந்து முப்பத்தி ரெண்டு கிராம், இருபத்தி நாலு கிராம், இருபத்தி நாலு கிராம். இந்த செயின் மட்டும் பதினாறு கிராமு. அவங்க வந்து பதினாறு கிராமுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால இது வரைக்கும் பதினாறு கிராமுக்கு நாங்கள் செஞ்சு கொடுத்ததில்ல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுகன்யா மேடம் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் முத முதலாக நாங்கள் செஞ்சுருக்கோம். இது இதோட வெயிட் வந்து பதினாறு கிராம்லேருந்து பதினேழு கிராம் வருங்க. முத முதல்ல சன்னமாக செஞ்சு கொடுத்துருக்கோம். ரெண்டு பவுண்ட் ரேஞ்சுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம். அடுத்த செயின் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கோதுமை செயின். இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஐ மீன் அதை எல்லாமே ஆர்டர் பண்ணி வச்சது. இது வந்து ஸ்ரீதேவி மேடம் சேலத்துலேருந்து ஆர்டர் பண்ண செயின். ஆக்சுவலாக வந்து செயின் ஆர்டர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பெரிய செயினாக வேணும்னு கேட்டுட்டாங்க. இதை விட இதே மாடலில் பெரிய செயினாக வேணும்னு கேட்டதுனால இப்போ இந்த செயின் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஐ மீன் இதை வாங்கிக்கலாம், ரெடி பீஸாக இருக்குது. நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் இந்த கீழே மாதிரி மேட்லேயும் வச்சு காட்டுறோம், கையிலையும் வச்சு காட்டுறோம். எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் கிளாரிட்டி ஃபுல் கிளாரிட்டி வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறப்ப அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஸ்கின்ல இந்த பேக் ஸ்கின்ல வச்சு காட்டுறோம், தோலில் வச்சு காட்டுறோங்கிறப்ப இது எப்படி உங்களுக்கு வெள்ளியில் இருக்குது. ஏன்னா அது வெள்ளி செயின், தங்கம் இல்லை, தங்க பிளேட்டட் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் வந்து போட போகிறோம். அதுக்கு முன்னாடியே இந்த செயின் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நாங்கள் ஃபஸ்ட்டே வீடியோ பண்ணிவிட்டு அப்டேட் உங்களுக்கு அப்டேட் பண்ணிவிட்டு தான் three layer gold plated polish வந்து போட போகிறோங்க. ஸோ ப்ளீஸ் கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க பிடிச்சிருந்தா.
இந்த மாதிரி உங்களுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் அம்மாவுக்கு அக்காவுக்கு தங்கச்சிக்கு ஒய்ஃபுக்கு இந்த மாதிரி எதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுங்கள், நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ஒன்லி ஆர்டர் பேஸ் மட்டும்தான். கோல்டு ஜுவல்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா செய்கூலி கிடையாது, அதிகமான வேஸ்டேஜ் கிடையாது, ரொம்ப ரொம்ப கம்மியான வேஸ்டேஜில் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் கொடுத்துட்ருக்கோம். Nine one six Z M twenty two carat B I S hallmark gold jewels எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த வெள்ளி செயின் மட்டும் ஆர்டர் பேஸில் பண்ணி கொடுக்குறேங்க. ஏன்னா இதையும் நான் ரெடியாக வச்சுருந்தோம் அப்படின்னா ரெடியில் வாங்க வர கோல்டு கஸ்டமர் வந்து தங்கமாக வெள்ளியா அப்படிங்கிற மாதிரி டவுட் வந்துடக்கூடாது அப்படின்னு அவங்க டவுட் படக்கூடாதுங்கிறதுக்காக இதை ஆர்டர் பேஸில் மட்டும் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி நாங்கள் ஆர்டர் பேஸில் செஞ்சு கொடுத்துட்ருக்கனால உங்களுக்கு கோல்டு ஜுவல்ஸ் எது வேணாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த நியூ இயர் பிறந்துருச்சு, இதுலேருந்து நீங்கள் கோல்டு வாங்க ஆரம்பிங்க, நம்மக்கிட்ட வாங்குங்க. செய்கூலி கிடையாது, அதிகமான வேஸ்டேஜும் கிடையாதுங்க. வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு எல்லா மாடல்ஸும் சென்ட் பண்ணிடுவோம். பார்த்துட்டு எது வேணுமோ நீங்கள் கோல்டு ஜுவல்ஸ் வாங்கினாலும் சரி, இல்லை இதுவே இந்த செயின் இப்போதைக்கு இது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் ப்ளீஸ் தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு டைம் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறதுனா பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறந்துடுறீங்க. இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டா இந்த வருஷத்தில் எப்போ உங்களுக்கு கோல்டு ஜுவல்ஸோ இல்லை இந்த வெள்ளி ஜுவல்ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அப்போ நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ப்ளீஸ் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ எப்படி இருந்தது, குற்றம் குறை இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் செயினை பற்றி டீட்டெயிலு, ப்ரைஸ் டீட்டெயில் தெரியறதுக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். செயினை பற்றி டீட்டெயில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, ப்ரைஸ் டீட்டெயில் ஏதாவது தெரியும்னாலும் சரி, வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you. ரொம்ப நன்றிங்க. Thank you.